செல்வர்க்கழகு செழுங்கிளை தாங்குதல். சமீபத்தில் நடந்த பெரும் பணக்காரர் வீட்டு கல்யாணத்தையும் இவரையும் பாருங்கள். உலகின் மிகச்சிறந்த கால்பந்து வீரர்களில் ஒருவர் சாடியோ மானே. செனிகல் நாட்டு வீரரான இவர் ஆண்டுதோறும் சுமார் 1.2 கோடி அமெரிக்க டாலர்களை சம்பாதிக்கிறார். ஒரு நாள் மானே சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றிய ஒரு புகைப்படம் அவரது பல லட்சக்கணக்கான ரசிகர்களின் மிகப்பெரிய பேசுபொருளானது. அந்த புகைப்படத்தில் மானே டிஸ்பிளே உடைந்து போன தனது ஐபோன் 11 கையில் எடுத்துச் செல்வதை அவரது ரசிகர்கள் பார்த்தார்கள். அவர்கள் மிகவும் துன்பம் அடைந்து மானே உடைந்து போன ஐபோனுக்கு பதிலாக புதிய ஐபோனை ஏன் வாங்கவில்லை என்று அவரிடம் கேள்விகளை எழுப்பினார்கள். அவர் ரசிகர்களுக்கு பதில் எழுதினார். அவரது பதில் ரசிகர்களின் இதயத்தை வென்றது. இதுதான் அவர் எழுதிய பதில். 10 ஃபெராரி கார்கள், 20 வைர கடிகாரங்கள் மற்றும் 2 ஜெட் விமானங்கள், இவையெல்லாம் எனக்கு எதற்கு? இந்த உலகத்திற்கு என்ன செய்யும்? எனது ஆரம்ப காலத்தில் நான் பட்டினி கிடந்தேன், வயல்களில் வேலை செய்தேன், வெறுங்காலுடன் கால்பந்து விளையாடினேன். வறுமை காரணமாக படிக்க பள்ளிக்கு செல்ல முடியவில்லை. ஆனால் இப்போது நான் பணக்காரன். நான் என் மக்களுக்கு உதவ முடியும். நான் பள்ளிக்கூடங்களை கட்டி ஏழை மக்களுக்கு உணவு மற்றும் உடைகள் கொடுக்க விரும்புகிறேன். நான் எனது பகுதியில் பள்ளிகள் மற்றும் விளையாட்டு அரங்குகள் கட்டியுள்ளேன். மிகவும் வறுமையில் உள்ள மக்களுக்கு உடைகள், காலணிகள் மற்றும் உணவு வழங்குகிறேன். அதற்கும் மேலாக எனது தாய்நாடான செனகல் நாட்டின் மிக பின்தங்கிய பகுதியைச் சேர்ந்த ஒவ்வொருவருக்கும் மாதா மாதம் 70 யூரோக்கள் வழங்குகிறேன். சொகுசு கார்கள், சொகுசு வீடுகள், உல்லாசமான சுற்றுப்பயணங்கள் மற்றும் ஜெட் விமானங்கள் ஆகியவற்றை இவையெல்லாம் என்னுடையவை என்று உலக மக்களிடம் ஆடம்பரமாக காட்ட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. வாழ்க்கை எனக்கு கொடுத்தவற்றில் கொஞ்சம் என் மக்களுக்கு பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். செல்வம் படைத்தவர்கள் தங்களை சேர்ந்த வறுமையில் வாடும் உறவினர்கள், நண்பர்கள், மக்கள் யாவருடைய துன்பத்தையும் போக்க வேண்டும். அதுதான் அந்த வாக்கியத்தின் பொருள். கால்பந்தாட்ட வீரர் சாடியோ மானே அதை வாழ்ந்து காட்டினார்.